Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவாக இந்த Vastu தோஷம் அப்படிங்கிறது வீட்லேயும் இருக்கும், தொழில் செய்கிற ஸ்தாபனத்துலேயுமே இருக்கும். இந்த Vastu தோஷம் இருந்தால் சில கஷ்டங்கள் வர்றது நம்மளால பார்க்க முடியும். டவுட் இருக்கும், இதுவேளை ஒருவேளை வாஸ்துல ஏதாவது குறைபாடு இருக்குமோ, ஏதாவது தோஷம் இருக்குமோ அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இருந்தால் உண்மையாகவே பிரச்சனைகள் வருமா? அதுலேருந்து வெளிவரத்துக்கு நமக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
ரொம்ப நல்லதுமா. அதாவது பல நேரங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி பொதுமக்களுக்கு ஒரு குழப்பம் வருது. வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் இது வாஸ்துவினால் வரக்கூடிய பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய ஜாதகத்தில் நாலாவது ஸ்தானம் தான் நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டை பற்றி சொல்லுது. அந்த நாலாவது ஸ்தானத்திற்குரிய கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கா, நாலாவது ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படி இருந்தால் தான் Vastu தோஷம் வரும்.
ம் ம்
அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பிரசன்னம் பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு Vastu தோஷம் குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி Vastu தோஷம் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிடுறீங்க. அப்போ எப்படி அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரம். அதுக்கு என்னென்னா, Vastu தோஷம்னாலே செவ்வாய்க்கிழமை அந்த தோஷ பரிகாரம் செய்வதற்கு உகந்த நாள். அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நவக்கிரகங்களை வசியப்படுத்தக்கூடிய நவதானியங்கள், ஒவ்வொரு தானியத்துக்கு நம்ம ஒன்று சொல்கிறோம்.
ம் ம்
கோதுமையா இது சூரியனை குறிக்குது, சந்திரனை குறிக்கக்கூடிய தானியம் வந்து அரிசி, இப்படி சொல்லிகிட்டே போகிறோம். செவ்வாயா இருந்தால் துவரம் பருப்பு, இப்படி ஒன்பது கிரகங்களையும் குறிக்கக்கூடிய அந்த ஒன்பது தானியங்களையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து அதை அரைச்சு வெல்லம் கலக்கணும்.
ம் சரி.
வெல்லம் கலந்து அதை ஒரு பிடிமானத்துக்குள்ள வர மாதிரி ஒரு ஈரத்தோட சேர்ந்துருக்கிற மாதிரி பண்ணி அதை ஒரு சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் பசுவுக்கு கொடுக்கணும்.
ஓ
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவதானியங்களை நீங்கள் அரைச்சி வெல்லத்தோட கலந்து பசுவுக்கு கொடுத்துட்டு வரும்போது எப்படிப்பட்ட Vastu தோஷமாக இருந்தாலும் விலகும். அதனால குடும்பத்தில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது வச்சிருக்கு எல்லாமே சால்வ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம்.
ம்
ரொம்ப எளிமையான பரிகாரம். நீங்கள் லட்சங்களை செலவழிக்க வேண்டியதில்லை.
நிச்சயமா
இந்த சிறிய பரிகாரத்தில் மிகப்பெரிய பலனை பெற முடியும்.
நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும். நன்றி சார்.
நிச்சயமாமா.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ என்னோட பேர் சுதா, சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
எந்த ஊர்ல இருந்துமா, யாருக்கா கேக்குறீங்க?
என்னோட பையனுக்காக கேட்கணும்.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ப- பையனோட பேர் ரோஹித்.
ம்
Date of birth eleven five two thousand six.
ம் ம் பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி ஆறு.
ஆமாம்.
பிறந்த நேரமா?
பிறந்த நேரம் வியாழக்கிழமை மூணு எட்டு மத்தியானம்.
ம் மத்தியானம் மூணு எட்டு. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மூணு எட்டு. சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி, கன்னி லக்னம்.
ம் ம் சரிம்மா, அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவன் இப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கான்.
சரி,
அவன் படிப்பு எப்படி இருக்கும், அவனோட லைஃப் எப்படி இருக்கும்னு கேட்கணும்.
நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆ வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. அவங்க மகனுடைய ஜாதகம் வந்து ஒரு கன்னி லக்னத்தில் துலா ராசி சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்களா?
ஆ ம்.
அவருக்கு ஒரு ஏற்ற இறக்கமாகவே இருக்கணுங்கிற ஒரு வாழ்க்கை அமைப்பு இருக்குது. ஆனால் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு என்ன கேட்டிங்கன்னா, வெளிநாடு சென்று பயிலக்கூடிய யோகம், அங்கே வேலையில் செட்டில் ஆகக்கூடிய யோகமெல்லாம் உண்டு. வாய்ப்புகள் வரும்போது கரெக்டாக பயன்படுத்திக்கிடணும். அதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அடுத்த வருஷத்துலேருந்து அவருக்கு திசை மாறுதுமா. இப்போ ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்துலேருந்து குரு திசை வருகிறது. இந்த குரு திசையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வரும், நல்ல வேலை அமையும், நல்ல செட்டில் ஆயிடுவாருமா அவர். அதற்காக அவர் என்ன செய்துக்கிட்டு வரணும்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் கோயிலில் மூணு நெய் தீபம் ஏற்றணுமா. இது ரொம்ப முக்கியம். மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி அப்படி சிவனை வழிபட்டு கொண்டு வருகிற போதே நல்ல முறையில் வாழ்க்கையில் செட்டில் ஆவார். அவர் யூஜி டிகிரியோடு நிப்பாட்டி விடாமல் அவர் அடுத்து பிஜி டிகிரி படிக்கணும், ஃபாரினில் படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி விடுங்க, ரொம்ப நல்லா இருப்பார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க, யாருக்காக கேட்குறீங்க?
தொட்டி பக்கத்துல பேசுகிறேன் மேடம். பொண்ணுக்காக பேசுகிறோம்.
பொண்ணுக்காக கேட்குறீங்களா?
ஆமாங்க.
பொண்ணோட பேரு?
சூர்யா.
பிறந்த தேதி, மாதம், வருடம்மா?
பிறந்த தேதி ஒன்று மூணு தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று மேடம்.
ஒன்னா ஒன்னாம் தேதியாம்மா?
ஒன்று மூணு தொண்ணூற்றி ஒன்று மேடம்.
ஒன்று மூணு தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூற்றி ஒன்று.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் வெள்ளிக்கிழமை காலை அஞ்சு பத்து மேடம்.
அஞ்சு பத்துக்கு காலையில.
காலையில் அஞ்சு பத்து.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
ராசி பூரம், பூரம் ராசி,
பூர நட்சத்திரம். ம் சிம்ம ராசி.
பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, மகர லக்கணம் மேடம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலாம்.
கணவன் மனைவிக்குள்ள எந்த நேரமும் போராட்டமாவே இருக்கு மேடம்.
ம்
ஒரு நிரந்தரமா ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்குது பாப்பா.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
மகளை திருமணம் செய்து கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக இல்லைன்னா மனசு வருத்தமாக தரமாக இருக்கும். ரொம்ப மனவேதனையில் இருக்கீங்க.
ஆமாங்க.
அவங்கள நல்ல முறையில் கொண்டு வரலாமா. உங்கள் பொண்ணு எப்படி இருக்காங்கன்னா கொஞ்சம் டாமினேட்டிங் கேரக்டராக இருக்காங்கம்மா. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் அந்த வீட்டில் கேட்கணுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் அதிகரிக்குது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குமா. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஈக்குவலாக போகிற போது தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு என்னன்னா சுக்கிரன்கிற கிரகம் உச்சமாக இருக்குமா. இந்த சுக்கிரன் உச்சமாக இருந்தால் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரும். ஆனால் பெண்ணுக்கு ஒரு டாமினேஷன் எண்ணத்தையும் கொண்டு வந்து விட்டுருதுமா. அந்த அடிப்படையில் தான் அந்த பாதிப்பு. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் தீபம் ஏற்றிக்கிட்டு வரணும். தினந்தோறும் தீபம் ஏற்றுவது நல்லது. அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கிராம்பை போட்டு தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். ஒரு கல்கண்டியும் சேர்த்துக்கிடணும். அப்படி தீபம் ஏற்றி கொண்டு வருகிற போது இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தன்மைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி கடையில் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போவாங்க, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். இதோடு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் மகான்கள் வாழக்கூடிய, சித்தர்கள் வாழக்கூடிய இடம் ஏதாவது ஒரு இடத்துக்கு சென்று இவங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாலும் ரொம்ப அற்புதமான மாற்றங்களை கண்கூடாக இவங்க பார்க்கலாமா. ஒரு முறை பழனி மலை சென்று போகரை வழிபடுவதும் நல்லதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேம் காயத்ரி, வாலாஜாலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேம் கேட்கணும்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ம் ம் மூணு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூத்தாறு.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
மூணு இருபத்தஞ்சி காலை.
ம் காலை மூணு இருபத்தஞ்சு. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம் மேம். சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேம் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
சரி சரிம்மா
கிட்டத்தில் வந்து போயிடுது. சப்போஸ் ட்ரை பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேறு எதனா பார்க்கலாமா அப்படின்னு கேட்கணும் மேம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஓகே ஐயா வணக்கங்க ஐயா, உங்ககிட்ட பேசுனது சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா. அதாவது உங்களுக்கு வந்து துலா லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்காருமா. ஜாதக கிரக அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி அரசாங்க வருமானம் வந்தே தீரணும்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அது தாமதமாகிறதே தவிர தடுக்கப்படவில்லை, புரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளவுதான். இப்போ சீக்கிரம் நமக்கு வந்து ஒரு வாய்ப்புகள் அமையுமா அப்படின்னா அது அமைவதற்கு நீ இரண்டு ஆண்டுகள் ஆகும்னே இருக்குமா ஜாதகத்தில். அப்படி ஒரு தடை இல்லாமல் உங்களுக்கு அமையணும்னா ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குமா, சூரியன் மேலே உள்ள ஸ்லோகம். அந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வரணும். கிழக்கு திசையை நோக்கி படிக்கணும். அப்படி படிச்சுக்கிட்டு வருகிற போது அரசு வேலை கிடைக்கணும் மனசில் வேண்டிக்கிட்டு வாங்க. நல்ல முறையில் உங்களுக்கு வேலை கிடைக்குமா. அதிகார பதவியில் நீங்கள் அலங்கரிக்க போறீங்கம்மா. நல்ல வாழ்க்கை காத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் பார்த்திபனுங்க.
எந்த ஊர்லேருந்து சார்? எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க? யாருக்காக கேட்குறீங்க?
ஆ ஆ ஈரோடுங்க.
சரி, யாருக்காக?
ஈரோடு எனக்காக கேட்குறேங்க.
சரி, டிவி பார்க்க வேணாம் சார். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க.
பதினேழா?
ஆமாங்க, ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க.
பதினேழு ஏழு எண்பது. சரி, பிறந்த நேரம்?
ஆ ஒரு மணி நாற்பத்தி ஐந்து பிஎம்.
சரி, மதியம் ஒரு ஒன்னே முக்கால் மணிக்கு பிறந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ ராசி வந்து சிம்ம ராசிங்க, உத்தர நட்சத்திரம், ஒன்றாம் பாதம், துலாம் லக்னங்க.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க. ம் சரி சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க ஐயா?
ஆ வேலை அமைய மாட்டேங்குதுங்க, தொழிலும் அமைய மாட்டேங்குதுங்க.
ம் சரி, வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆமாங்க.
பார்த்திபன் வணக்கம்.
ஆ வணக்கங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா நல்லா இருக்கேங்க சார்.
உங்கள் ஜாதகம் வந்து துலா லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. புதன் பகவான் வக்கரமாக இருக்கார் சார். ஒரு ஈஸியாக ஒரு தொழிலை செய்துட்டு போயிட முடியாது. பிஸ்னஸ் பண்ணணும்னா நம்ம ஜாதகத்தில் வந்து அதுக்கு வலிமையான அமைப்புகள் வேணும், சரிங்களா? ஸோ இது மாச சம்பளத்துக்கு வேலைக்கு செல்லக்கூடிய ஜாதகம், அது மனசில் பதிய வச்சுக்கிடுங்க. நீங்கள் என்ன ஒன்று செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சாயந்தரம் நாலரை டு ஆறு ராகு காலம்னு பேர். அந்த நேரத்தில் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. நாலரை டு ஆறில் சரபேஸ்வரரை வழிபடுங்க. தொடர்ச்சியாக வழிபட்டுட்டு வாங்க. ஒரு இரண்டு ஆண்டு காலம் அப்படி வழிபடணும். நீங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கிற போதே உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில் நல்ல முன்னேற்றம் அதெல்லாம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப சவாலான ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து இந்த வேலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற வேலை எனக்கு சரியா இல்லை, இல்லை நான் வேலை நான் நிறைய முயற்சி பண்ணுறேன், படிப்பு படித்து முடிச்சுட்டு ரொம்ப வருஷமாக நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னா எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சார்.
நல்ல வேலை கிடைக்கிறது ஒரு விஷயமா. சிலர் வந்து வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லாமலும் இருக்காங்க. ஒரு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க.
ம்
என்னை வெளியே அனுப்பணுங்கிறதுக்காண்டியே இவ்வளவு வேலையை கொடுக்குறாங்களான்னு ஒரு எண்ணம் வருது. ஃபிக்ஸ் பண்ண, அதாவது இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணவே முடியாது, பண்ணுங்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யறது இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அப்போ கடுமையான இப்படி ஒரு சோதனை இருக்குது. இந்த சோதனையிலேருந்து நம்ம தப்பிக்கணும். நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, அவங்கள காப்பாற்றணும். அப்போ இந்த வேலை விஷயத்தில் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, இதற்கு இருக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி தீதி தேய்பிறை பஞ்சமி வரும் பாருங்க. அன்னைக்கு போய் வாராகியம்மன் கோயிலுக்கு போகணும். அந்த வாராகி கோயிலில் பனங்கிழங்கு இருக்கு பாருங்க, பனங்கிழங்க படைக்கணும்.
ம் ம்
வாராகி அம்மனுக்கு பனங்கிழங்கு படைச்சு யாருக்கு வேலையில் பிரச்சனை இருக்கோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும்.
ஓ,
அப்படி அர்ச்சனை பண்ணும்போது ஒருவேளை உங்கள் அவங்க அலுவலகத்தில் உங்களுக்கு யாராவது தொந்தரவு தராங்க, இவங்களால பிரச்சனை இருக்குது அப்படின்னா எனக்கு இவரால் பிரச்சனை இருக்கிறது, இல்லாட்டி இந்த விதமான பிரச்சனை இருக்கிறது என்று வேண்டிக் கொண்டு கூட அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் வாராகி அம்மனுக்கு அந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு பனங்கிழங்கு படைச்சு அர்ச்சனை பண்ணினீங்கன்னா உங்கள் பேரில் பிரச்சனை கண் முன்னால் தீர்வதை நீங்கள் பார்க்கலாம். அற்புதமான வேலை செய்யும் இந்த பரிகாரம்.
நிச்சயமா ரொம்ப வித்தியாசமான பரிகாரம் சொல்லிருங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் அம்பிகாங்க. நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா சரிம்மா, யாருக்காக கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பை பையனுடைய பேர் கலை பிரகாஷ் ராஜன்.
ம்
அவன் டேட் ஆஃப் பர்த்து முப்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, இரவு பதினொன்று பதினஞ்சுங்க.
முப்பது, ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷம். முப்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஆமாங்க,
ஆ, பிறந்த நேரம் சொல்லுங்க.
இரவு பதினொன்று பதினஞ்சு
இரவு பதினொன்று பதினஞ்சு.
பதினொன்று பதினஞ்சு.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ம் சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
அவனுக்காக கல்யாணத்துக்காக ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு பார்க்குறேங்க, இது வரைக்கும் அமையலைங்க. அதுக்காக தான் என்ன
திருமண தடையா இருக்கு, அதுக்காக பேசுறீங்க. கவலைப்படாதீங்கம்மா, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
உங்கள் உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்திலமா திருமணத்திற்குரிய கிரகம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குமா.
வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
இந்த பாதிப்பு தான் அவருக்கு திருமணத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு ஜாதகத்துடைய அமைப்பு. அப்போ அந்த கிரகத்தை இவர்கள் வந்து அனுகூலத்தை பெறணும். ஒரு கிரகத்தை அந்த அனுகூலத்தை பெறுவதுன்னா என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டில் முதல்ல மொச்சை சேர்க்க சொல்லுங்க. சாப்பாட்டில் மொச்சை இருக்கு பார்த்தீங்களா, சாம்பாரில் மொச்சை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பசுவுக்கு மொச்சையை வேக வைத்து வெல்லம் கலந்து பசுவுக்கு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். இவர் எல்லா வெள்ளிக்கிழமையும் பண்ணணும், எத்தனை வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வரணும். அப்படி ஒரு ஒரு மண்டலமாவது அப்படி தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றுகிற போதுதான் இவருக்கு திருமணம் அப்படிங்கிற செய்தி கொஞ்சம் ஜாதகங்கள் வருதும் ஃபிக்ஸ் ஆகிறதும் நடக்க ஆரம்பிக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ ஹலோ மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு
ஆ புள்ளமல்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையன் மேடம், மனோஜ்குமார்.
சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
ஆ பதினேழு ஆறு தொண்ணூற்றி எட்டு மேடம்.
பதினேழு ஆறு தொண்ணூத்தெட்டு.
ஆமாம், பகல் பன்னெண்டு முப்பத்தி ஆறு.
பிறந்த பன்னெண்டு முப்பத்தாறு மதியம்.
பகல். ஆ பகல்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
பூரட்டாதி நட்சத்திரம்,
ம்
கன்னி லக்கணம்.
சரி, கும்பராசியா?
கன்னி லக்கணம். அது அவனுக்கு க நாலாம் பாதம் மேடம். இது மூணாம் பாதமா ரெண்டாம் பாதம் அவனுக்கு இது மீன ராசி மேடம்.
சரி, மீன ராசி நாலாம் பாதம் வரும். ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
ஆமாம், மீன ராசி. அவருக்கு வந்து இப்போ திருமணம் செய்யலான்னு இருக்கேன் மேடம்.
சரி, திருமணத்திற்காக கேட்குறீங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
திரும ஆமாம், திருமணமும் உடல்நிலையும்.
ஆரோக்கியத்துக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம்.
ம்
ஐயா வணக்கம். உங்கள் அன்பு மகன் ஜா சொல்கிறேன் ஐயா, சொல்கிறது தான் வந்திருக்கேன்.
ஆ சொல்லுங்கய்யா. வணக்கம் ஐயா.
உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தில் அவர் வந்து மீன ராசியில் பிறந்திருக்கார் பார்த்தீங்களா. ஏழரை சனி அவருக்கு இப்போ தொடங்கிருச்சியா. ஆல்ரெடி ரெண்டு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஜென்மச்சனி வரப்போகிறாரு. இந்த காலகட்டத்தில் நிறைய தடைகள் வரும். ரொம்ப பொறுமையாக லைஃப்பை எதிர்கொள்வது தான் உங்களுக்கு, இந்த உங்கள் பையனுக்கு மட்டும் இல்லை, மீனராசிக்காரங்களுக்கே அதுதான் நல்லது. இப்போ இவர் வந்து இவருக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும். அப்போ திருமண தடை என்பது இந்த ஜாதகத்தில் கடுமையாகத்தான் சுட்டி காட்டப்படுது. அப்போ என்ன பண்ணணும்னா பத்திரகாளி அம்மனை வழிபடணும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் பத்திரகாளி அம்மனை வழிபடுவது இவருக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் பத்திரகாளியை வழிபட சொல்லுங்க. உடல் நலத்தில் வந்து இந்த ஏழரை சனியில் சிலருக்கு பிரச்சனைகள் வருவது தான், அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். பத்திரகாளி வழிபாடே இவரை நல்ல முறையில் காப்பாற்றும். வாழ்த்துக்கள்.
சார், வேலை அப்படின்னு வரும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வேலை பார்க்குற இடத்துல அவமானப்படுற விஷயம் இருக்கு இல்லையா சார்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் கூட ஷேர் பண்ணவே முடியாது, உள்ளுக்குள்ள அவ்வளோத்தையும் வச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல அவமானங்கள் ஏற்படுது, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன்.
அதாவது வேலை பார்க்குற இடத்துல கடுமையான ஒரு அவமானம் ஏற்பட்டு வாழ்க்கையில் திண்டாடுறாங்க வச்சுக்கோங்களேன். அந்த அவமானம் விலகி நல்லா இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் ராகு காலம் வரும் பாருங்க.
சரி.
அப்போ திங்கக்கிழமைனா உங்களுக்கு தெரியும் ஏழரை டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமைனா மத்தியானம் இந்த மூணு டு நாலரை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க.
ம்
அப்படி ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே தீபம் ஏற்றுங்க.
ஒன்பது நாள் அப்படி தொடர்ச்சியாக தீபம் ஏற்றணும்.
ம்.
ஏற்றி முடித்து அந்த தீபம் அணைந்த பிறகு இந்த திரி இருக்கும் பாருங்க, அந்த திரிகளை எடுத்து வச்சுக்கணும். ஒன்பது நாளும் ஒவ்வொரு திரி புது புது திரி போடணும்.
சரி.
ஒன்பது நாள் முடிஞ்ச பிறகு அந்த திரியை எடுத்து அதை என்ன பண்ணணும்னா இரவு நேரத்தில் தலையை சுற்றி, யாருக்கு இப்படி அலுவலகத்தில் அவமானப்பட்டிருக்காங்க, வெளியுலகத்தில் அவமானப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க தலையை சுற்றி அந்த திரியை வந்து நம்ம வீட்டு வாசல்ல அதை எரிச்சிடணும்.
ம். ம்.
இது இரவு நேரத்தில் அந்த ஒன்பது திரிகளையும் அப்படி நீங்கள் செய்து விட்டு வருகிற போது உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் உங்களை விட்டு விலகுவதை கண்கூடா பார்க்கலாம்.
ஓ, ரொம்ப இதுவும் ஒரு வித்தியாசமான பரிகாரம் சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பண்ருட்டிலேருந்து என் நீலமேகம் பேசுகிறோம்.
சொல்லுங்க சார், யாருக்கா கேக்குறீங்க?
என் மகனுக்காக கேட்குறோம்மா.
மகனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
என் குகன் இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு
ம். இருபத்தொன்னு பத்து தொண்ணூத்தி ஆறு.
தொண்ணூற்றி ஆறு
பிறந்த நேரம் சார்?
நைட்டு பதினொன்று அஞ்சு.
பதினொன்று அஞ்சு இரவு.
ஆமாம், மிதுன லக்கணம், கும்பராசி,
ம். சரி, என்ன நட்சத்திரம்?
ஓ நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்.
சரி, அவிட்டம்.
ஆமாம்.
சரி சார், உங்க கேள்வியை கேட்கலாம்.
அவர் இப்போ படித்து டாக்டர் ஆகியிருக்காருமா. அவர் வேலைக்கு எக்ஸாம், படிப்பு வேலைக்கு எக்ஸாம் எழுதியிருக்காரு.
சரி
வேலை கிடைக்குமா? திருமணம்னு நினைக்கிறேன், திருமணம் பண்ணலாமா?
சரி, வாழ்த்துக்கள் சார் உங்க உங்களுடைய மகனுக்கு. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட. ம்.
ஐயா வணக்கம்.
ஐயா நமஸ்காரம்.
ஆ, நமஸ்காரம். உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து சிறந்த முறையில் இருக்குது. அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது மிக சிறந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிகிறது. இவருடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பார்வை வேற லக்கணத்துக்கு இருக்குது. மிக உயர்ந்த வெற்றிகள் காத்திருக்கு. இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து வேலையில் நல்ல வேலை, நல்ல வேலையில் முன்னேற்றம் இதெல்லாம் அமையும். திருமணம் அப்படின்னு வரும்போது முப்பது வயதிற்கு பிறகு திருமணம் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கு. நல்ல வாழ்க்கை துணை அமைவார். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், தாம்பரம் மேடம்.
சொல்லுங்க சார், எந்த ஊர்லேருந்து?
தாம்பரம் மேடம்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகளுக்காக சார்.
மகனோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
மகள் மகள் மேடம்.
மகளுக்காக கேட்குறீங்க, அவங்க பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆமாம் மேடம். அவன் பேர் வந்து Lokesh madam.
சரி,
Date of birth twenty eight six two thousand madam.
Twenty சிக்ஸா?
Twenty eight six two thousand.
இருபத்தெட்டு இரண்டாயிரம் ஆண்டு. என்ன மாதம் சார்?
ஆறாம் மாதம் மேடம்.
ஆறாம் மாதம். இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரமா?
Yes madam.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஒம்பது அஞ்சு காலை மேடம்.
காலையில ஒன்பது ஐந்து. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம் மேடம். மேசம், பரணி, கடகம் மேடம்.
ம். மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், ம், கடக லக்னம்.
பரணி நட்சத்திரம், கடக லக்னம்.
என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
மேடம், மகளுக்கு திருமணத்துக்காக கேட்கணும். அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும்?
ம். திருமணத்திற்காகவும் அரசு வேலைக்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஓகே.
ஐயா வணக்கம்.
உங்கள் உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்தில் ஒரு ஆறு ஆண்டுகள் நீங்கள் பொறுத்திருக்க வேண்டியிருக்கும் திருமணத்திற்கு.
வணக்கம் சார்.
அப்படி ஒரு சூழல் இருக்குது. அவருக்கு விரைந்து திருமணம் முடிக்கணும்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில், இப்போ சென்னைன்னு சொன்னால் நீங்கள் காளிகாம்பாள் கோயிலில் சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்து வருகிற போது விரைவில் திருமணம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு தொழில் ரீதியாக நல்ல நேரம் ஆரம்பிக்குது. நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல செய்தி கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் சங்கீதா.
யாருக்கா கேட்குறீங்க?
அண்ணனுக்காக கேட்கணும்.
அண்ணனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
சதீஷ்குமார், ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ம் ஏழு மூணு தொண்ணூறு.
ஆ.
சரி, பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் காலை ஆறு முப்பத்தி நாலு.
ஆறு முப்பத்தி நாலு காலையில். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, புனர்பூசம் நட்சத்திரம், மீன லக்கணம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
ஆ ஹலோ.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன கேட்கணுமா நீங்கள்?
அண்ணனுக்கு ஒரே திருமண தடையாக இருக்குது, எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்க.
சரிங்கம்மா. இப்போ இவருடைய ஜாதகத்தில் திருமணம் நல்ல முறையில் நடக்கிறதுக்குமா முதல்ல திருமண தடை கடுமையாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். வெள்ளிக்கிழமைகள்லம்மா கரும்பு சாறு கொண்டு அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வர சொல்லுங்க. கரும்பு சாறு அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. விரைவில் கல்யாணம் கூடும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் ஆன்மீகம் சார்ந்து ஜோதிடம் சார்ந்து பல்வேறு விளக்கங்களை ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. முத்தான மூன்று பரிகாரங்களும் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.